எப்படி பிஎம்சி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் காய்கள் நகர்த்தப்பட்டன, அதை தவிர மகாராஷ்டிராவில் இருக்கிற மற்ற முனிசிபல் கார்பரேஷன்லாமும் எப்படிப்பட்ட காய்கள், இந்த சதுரங்க ஆட்டம் எப்படி நடத்தப்பட்டது, இதை வந்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பல விஷயங்கள் படிச்சிருக்கேன். ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி கூட சில விஷயங்களை குறிப்பால் அவங்க என்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி நடக்க போவது கிடையாது, வேற ஏதோ ஒன்று இருக்கு, வரப்போகுது, அது நடைமுறையில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதாவது நான் சொல்றது வந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 2024 வாக்குலேயே நான் இதை பற்றிலாம் பல பதிவுகளில் எல்லாம் சொல்லியிருக்கேன். நான் என்ன அப்படின்னா, அண்டர் கரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது வேற விதமாக இருக்கு. நம்ம கண் முன்னாடி என்ன தெரியுதோ அரசியல்ல, அது அரசியலே கிடையாது, அது செய்தி, அரசியல் சார்ந்த செய்தி, அரசியல் நகர்வுகள், அதனுடைய முடிவுகள் எப்படி இருக்குன்னா பின்னாடி திரைமறைவுல நடக்கக்கூடிய பல செய்திகள் தான். நான் 2-3 குறிப்பால சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவர் திக்விஜய் சிங், அவர் சில வார்த்தைகளை உதிர்ப்பார். அப்போ நான் வந்து அதை சந்தேக கண்ணோட பார்த்துட்டு பல தரவுகள்லேருந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டது வந்து அவர் மறைமுகமாக பாஜகவுக்கு தான் உதவுறாரு அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். பல பேர் அதுக்கு உடன்பாடு கிடையாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய துணை முதல்வரும் அவர் பாட்டுக்கு அசம்பிளியில் எழுந்திரிச்சு நமஸ்தே சதா வத்சலே மாத்ருபூமி அப்படிங்கிற RSS பாட்டை போடுறாரு. பெரிய குயோமுறையான்னு கத்த ஆரம்பிச்சு. எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு ஏமாற்றுதல், ஒரு வஞ்சகம், ஒரு சூழ்ச்சி அவங்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. திக்விஜய் சிங்குக்கு என்ன அப்படின்னா, அவர் வந்து ராஜா, ஒரு அரச பரம்பரை சார். அவங்களுக்கு கிடைத்து வந்து இருக்கக்கூடிய பிரைவி பர்ஸ் அப்படின்னு சொன்ன சமஸ்தானங்கள் எல்லாம் சர்தார் பட்டேல் இந்தியாவோட இணைச்சார். அப்போ வந்து அவங்களுக்கு என்ன உறுதி கொடுக்கப்பட்டதுன்னா ஒரு பென்ஷன் மாதிரி அவங்களுக்கு, அது மிகப்பெரிய தொகை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதை அழிச்சது இந்திரா காந்தி. அதை கொடுக்கக்கூடாதுன்னு நிறுத்தி பிரைவி பர்ஸ் அபாலிஷன் அப்படிங்கிறது. அந்த வெறுப்பு அவர், அந்த வஞ்சகம், அந்த இது இருக்கும், பெட்ரேயல், அது ஏமாற்று வேலை. அதனால அவர் உள்ளே இருந்தே உள்ளடி வேலை செய்கிறாரோன்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கத்தான் இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா DK Sivakumar, நீங்க நினைக்கலாம் அவருக்கு முதல் மந்திரி பதவி தராங்க, ஏமாத்திட்டீங்க, என்ன செய்வார் அவர்? உள்குத்து தான் செய்வார். இப்போ அவர் அஸ்ஸாமுக்கு எலெக்ஷன் இன்சார்ஜா போட்டிருக்காங்க, அங்க போய் என்ன பண்ண போறாரு? ஹிமந்த பிஸ்வ சர்மா வெற்றி பெறுவதற்கு DKS உதவுவார். இது என்னுடைய கணிப்பு, என்னுடைய ரீடிங் இது. அதே ஹிமந்த பிஸ்வ சர்மாவே எடுத்து காங்கிரஸ்ல தான் இருந்தார், கேவலமா ட்ரீட் பண்ண ராகுல் காந்தி. இன்னைக்கு வந்து அவர் எங்க போயிருக்காரு? ஆட்டி படைக்கிறார் அஸ்ஸாம்ல. யோசிச்சு பாருங்க. கோகை அவருடைய மனைவி எலிசபெத் வசமா சிக்கியிருக்காங்க, எஸ்பிஎன்ஓஜி கேஸ்ங்கிறாங்க கௌரவ் கோகை. அதுல இருந்து அவங்களால மீண்டு வரவே முடியாது. காங்கிரஸ் மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கு. அந்த கௌரவ் கோகை மற்றும் அவருடைய மனைவி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சில நிறுவனங்களை வேலை செஞ்சதும், இங்கேருந்து பல தகவல்களை கொண்டு போனதும், அனுமதி இல்லாம பாகிஸ்தானுக்கு போயிட்டு வந்ததும், இந்த மாதிரி பல இவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் நீங்க பார்த்து கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா இவர்கள் எல்லாருமே காங்கிரஸாலேயோ இல்லை மற்றவர்களாலேயோ ஏமாற்றப்பட்டவர்களாக இருக்கும்.
முதுகில் குத்து வாங்கியவர்களாக இருப்பார். அதனுடைய ரிவெஞ்சுன்னு சொல்லக்கூடியது, revenge is best when it is served cold அப்படின்னு அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. சார், இதுக்கும் ராஜ் தாக்கரேக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கு. உத்தவ் தாக்கரே சிவசேனால ஒரு அறியாத நபராக தான் இருந்தார். அவர் யாருக்குமே உத்தவ் தாக்கரேன்னா தெரியவே தெரியாது. இது பிளவுபடுவதற்கு முன்னாடி. இப்ப சிவசேனால மூன்றாவது பிளவு வந்துருச்சு. நான் சொல்றது ஃபர்ஸ்ட் சிவசேனா, அடுத்தது ராஜ் தாக்கரே பிளவு, அதுக்கு அடுத்தது இது மூன்றாவதா ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, இரண்டாவதா நிகழ்ந்திருக்கு. அந்த மாதிரி பிளவுபடுறதுக்கு முதல்ல பிளவுபட்ட போது என்னாச்சு, புத்திர மோகத்துல பாலாசாஹேப் தாக்கரே உத்தவ் தாக்கரே தலைவராக, அவருக்கு அனுபவம் கிடையாது, அறிவு கிடையாது, புரிதல் கிடையாது. ஆனா அவரை வந்து தலைவராக அறிவிச்சிட்டாரு. அந்த மாதிரி அறிவிச்ச உடனே ராஜ் தாக்கரேக்கு தான் ஒரிஜினலா பாத்தீங்கன்னா கேடர்னு சொல்லக்கூடிய தொண்டர்கள். ஏன்னா அவர் வந்து ஒரு எடுத்தான் கவிழ்த்தான்னு தான் பேசுவார், அதாவது ஆக்ரோஷமாக பேசுவார், எல்லாத்தையும் எதிர்ப்பார் தன்னை தவிர. அவர் வந்து ஒரு டிக்டேட்டர் மாதிரி, அதை விட கேவலமா இருந்தார். பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் அப்படிதான் இருந்தது. அந்த மாதிரி இருந்ததுனால என்ன நினைச்சாங்கன்னா, இவரு தான் வந்து சிவசேனாவோட அடுத்த தலைவர் பாலாசாஹேப் தாக்கரேக்கு அடுத்தது அப்படின்னு. ஆனா ஆகல, உத்தவ் தாக்கரே முதுகில் குத்தப்பட்டார் ராஜ் தாக்கரே. அப்ப அவர் என்ன செய்வார்? உத்தவ் தாக்கரே சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டு இவர் வந்து தொண்டரா உட்கார்ந்துருப்பாரா கீழே? பார்ட்டி பிரசிடென்ட் ஆகிறதுக்கே ஏமாத்தப்பட்டார் அப்படின்னும் போது அவரா இவர் உத்தவ் தாக்கரேக்கு உதவி செய்வார்? கொஞ்சமாவது யோசிக்கணும். என்னென்னலாம் செஞ்சிருக்காரு நம்ம பார்க்கலாம். முதல்ல என்ன செஞ்சாருன்னா, நான் உத்தவ் தாக்கரேயோட சேர்ந்து பிஎம்சி எலெக்ஷன்ல போட்டியிடுறேன். அதன் மூலமா என்ன ஆச்சு, காங்கிரஸை அந்த கூட்டணியிலிருந்து சிவசேனா உத்தவ் தாக்கரேயோட கூட்டணி சேராம காங்கிரஸை கழட்டி விட்டாரு. இங்கேயும் இந்த மாதிரி சில நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. ஒரு நடிகரோட காங்கிரஸ் சேர்ந்துருமோ அப்படிங்கிற இதுல பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கான சில நடவடிக்கைகள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ காங்கிரஸை கழட்டி விடப்பட்டது, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க. ஏன்னா காங்கிரஸுக்கு ராஜ் தாக்கரே பிடிக்காது. உத்தவ் தாக்கரேயோட கூட்டணி ஆட்சியில இருந்தாங்க. ஆனா ராஜ் தாக்கரேனா அவங்களுக்கு எட்டிக்காய் பிடிக்காது. அது ஒரு பாயிண்ட் ஆச்சு. அடுத்ததா ராஜ் தாக்கரே என்ன செஞ்சாரு யோசிச்சு பாருங்க. ஹிந்தி மக்கள் மேல, அதாவது வடநாட்டு மக்கள், பீகார், யூபி, அவங்களெல்லாம் கடுமையா சாடினார். உங்க மொழி இந்தியை கொண்டு வந்து இங்க திணிக்க கூடாது, இங்க மராட்டி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு. அட்லீஸ்ட் தமிழ்நாட்டிலேயாவது இங்கிலீஷும் சேர்ந்து இருக்கணும்ன்றாங்க. அங்க அது கூட இருக்கக்கூடாதுன்னாரு அவர். இந்தி இங்க யாரோ பேசலாம், போர்டெல்லாம் அழிச்சாங்க. மராட்டியில இல்லாத போர்டெல்லாம் அழிச்சாங்க. தாரை வச்சு பூசுறது, பெயிண்ட், என்னென்னமோ பண்ணாங்க. அதே மாதிரி பீகார்லேருந்து வந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் போட்டு அடிக்க வேண்டியது. நார்மலாக நேஷனலைஸ் பேங்க்லலாம் பல வெளி மாநிலத்தவர் வந்து ஆஃபீஸராக ப்ரமோஷனில் வந்தால் அந்த மாதிரி செய்வாங்க. அவங்க கிட்ட போய் உனக்கு ஹிந்தி தெரியும், மராட்டி தெரியுமா? தெரியாது, உடனே அடிக்க வேண்டியது. இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாங்க. பல அராஜகங்கள் நிகழ்த்தப்பட்டன. அப்போ என்ன ஆகுது, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், 66% வெளிமாநிலத்திலிருந்து இருக்கிறவங்க மும்பையில். அப்போ அவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? இவர் அதனால சிவசேனா உத்தவ் தாக்கரேக்கு இவரோட கூட்டணி வச்ச உடனே அந்த வெளி மாநிலத்தில் கொஞ்ச நஞ்சம் இருக்கிறவங்க பேரும் ஓட்டு போடாம ஒதுங்கினாங்க. சஞ்சய் நிருபம்னு ஒருத்தர் இருக்கார். அவர் சிவசேனால பால் தாக்கரே இருந்தபோது இருந்தவர் தான். அங்கேருந்து அவர் காங்கிரஸுக்கு போனாரு, அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து இப்ப ஏக்நாத் ஷிண்டே சிவசேனால இருக்காரு. அந்த சஞ்சய் நிருபம் பீகாரி, அவர் எப்படி சும்மா இருப்பாரு? சரி, இது ஒரு பக்கம். இஸ்லாமியர்கள் பல பேர் வந்து யார் ஆதரிக்கிறாங்கன்னாக்கா சமாஜ்வாதி பார்ட்டி ஆரம்பிக்கிறாங்க. அபு அஸ்மி இருக்காரு, அவர் ஒன்றும் உத்தவ் தாக்கரே ஆதரிக்கிற ஆள் கிடையாது. ஆனா வெளி தோற்றத்துக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் வந்து உத்தவ் தாக்கரேக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணாங்க. எப்ப ராஜ் தாக்கரே உள்ள வந்தாரோ உத்தவ் தாக்கரேயோட அந்த ஓட்டும் போச்சு. ஸோ ஆக ஹிந்தி பெல்ட்னு சொல்லக்கூடிய வெளி மாநிலத்தவர் அங்க இருக்கக்கூடியவர்களுடைய ஓட்டு கிடைக்கல, காங்கிரஸ் ஓட்டு நான் சொன்ன மாதிரி கிடைக்கல, அதுக்கப்புறமா இந்த ஓட்டு கிடைக்கல, அதாவது இஸ்லாமியர்கள் ஓட்டுன்னு சொல்லக்கூடியது போயிடுச்சு. கடைசியா வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டார். வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாருன்னு சொல்ல வேண்டாம், நான் எப்படி அதை திருப்பி சொல்றேன் அப்படின்னா, வேண்டுமென்றே செய்யப்பட்ட உத்தி. அண்ணாமலை அவர்களை கடுமையாக சாடினார், கடுமையான விமர்சனம் வச்சார். யார் அந்த படுவா, இங்க வந்தா காலை வெட்டுவேன், மகாராஷ்டிராவுக்கும் அண்ணாமலைக்கும் என்ன சம்பந்தம், இந்த மாதிரி எல்லாம் பேசி தமிழர்கள் ஓட்டு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தென்னிந்திய மக்களுடைய ஓட்டையும் உத்தவ் தாக்கரேக்கு விழாத மாதிரி நல்ல பாதுகாப்பான ஒரு வார்த்தையை விட்டு ஸ்ட்ராட்டஜி அருமையா முன்னெடுத்து செஞ்சிருக்காரு ராஜ் தாக்கரே. எப்படிங்க ஜெயிக்க முடியும்? சரி சார், நீங்க ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணி ரொம்ப அர்த்தமெல்லாம் உள்ள பூந்து கண்டுபிடிக்கிறீங்க சார் அப்படின்னா கிடையாது. எதனால சொல்றேன்னா, சிவசேனா தோத்து போச்சு இல்ல, தோத்த கட்சி ஆட்சியை பிடிக்க முடியல. ஆட்சியில 30 வருஷமா இருந்திருக்காங்க, ஆட்சி போயிடுச்சு கையை விட்டு. அப்ப என்ன பண்ணணும்? ஒரு வருத்தத்தோட அடுத்ததுக்கு என்ன செய்யணும்? ராஜ் தாக்கரே ஃபேமிலி ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படிங்கிற வீடியோ வந்திருக்கு. அவருக்கு எப்படி கொண்டாட்டம் வரும்? உத்தவ் தாக்கரே தோக்கறதுக்கு ராஜ் தாக்கரேக்கு கொண்டாட்டமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது ஆட்டம். இதெல்லாம் பார்க்கும்போது அதனாலதான் கொஞ்சம் read in between the line ஒரு பாயிண்ட் அடிக்கடி சொல்றேன். கொஞ்சம் என்ன சொல்றேன் அப்படின்னா, திரைக்கு பின்னாடி பல நிகழ்வுகள் நடக்கும், அதையும் கொஞ்சம் யோசிங்கன்னு சொல்றேன். இதெல்லாம் சார், இது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் போதுமா அப்படின்னு கிடையாது. வெளியில வந்து என்ன சொல்றாரு, மும்பையை வந்து 2 அம்பானி அதானிக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அதே அதானியோட தனிப்பட்ட முறையில ராஜ் தாக்கரே சந்திச்சு பல விதமான உரையாடல்கள் நடத்தி பலவிதமான முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காருங்கிறதுக்கான வீடியோவும் ஆதாரமா இருக்கு, போட்டோக்களும் இருக்கு. இந்த மாதிரி பல உதாரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்பனா என்ன சந்தேகம் வருது? ராஜ் தாக்கரேய உதவு கூட சேருவதற்கு ஒரு உத்தியை யாரோ கையில் எடுத்து செஞ்சிருக்காங்க.
அப்பத்தான் இது முழுமுற்றாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும், இந்த ஏடிஎம் க்ளோஸ் பண்ணணும் தாக்கரே ஃபேமிலிக்கு அப்படிங்கிறது இது மாதிரியும் எனக்கு தோணுச்சு. ஸோ உங்க கூட ஷேர் பண்ண பல தரவுகள் இருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிக்க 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 இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு.
சரி, இவ்வளவு விஷயம் பார்த்தோம். இந்த தாக்கரே குடும்பம், அதை தவிர அந்த சஞ்சய் ராவத், இவங்கெல்லாம், அதாவது சிவசேனா யூபிடி அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய பலரும் திடீர்னு எப்படி இந்த மராட்டி பாசம், மராட்டி மொழி பாசம் மற்றும் மராட்டி மானுஸ் அப்படிங்கிறத கையில் எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பின்புலத்தில் அவங்க ஒரு 2.5-3 ஆண்டுகள் இந்த உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் மற்றும் சரத்பவாரனுடைய கட்சி அதனுடைய ஆதரவில் அவர் முதல் மந்திரியா இருந்த ஒரு காலகட்டத்தில் அவர் செய்த நடவடிக்கைகள் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் எப்பவுமே இந்துக்களுக்கு எதிரிங்கிறது நல்லாவே தெரியும். அது யாருமே நம்ம வந்து மறுக்கவே முடியாத உண்மை அது. நான் இதை பற்றி connect the dots through exposures அப்படின்னு ஒரு இதில் பல வீடியோ போட்டிருக்கேன். ராகுல் காந்தியை பற்றி சொல்லியிருக்கேன். அவர் ஜெர்மனி போனால் என்ன செய்கிறார், அவருடைய டூல் கிட் என்ன, அவர் யார் யாரெல்லாம் சந்திக்கிறாரு, அதை பற்றி. அதே மாதிரி சுப்பிரமணிய சுவாமியை பற்றிய வீடியோ 1-2 அதை பற்றி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன். அவரை பற்றி இன்னும் 2-3 வீடியோ இருக்குது. எனக்கு நேரமின்மையினால் அதை இது பண்ணல. அநேகமாக இன்னும் 1 or 2 டேஸில் அதையும் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு இப்போ முன்னாடி வைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பல இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதில் வந்து காங்கிரஸை பற்றி நமக்கு தெளிவாக தெரியும், இந்துக்களுக்கு அவர்கள் ஆதரவே கிடையாது. அதே மாதிரி இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகள், சமாஜ்வாதி பார்ட்டியாக இருக்கட்டும், எல்லாமே சிறுபான்மையினுடைய ஆதரவு தான் அதிகம். அதே மாதிரி இங்கேயும் தமிழ்நாட்டில் இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கே பத்தி மிக மிக அப்படியே வெட்ட வெளிச்சமா எல்லாருக்குமே தெரியும் எப்பேற்பட்ட ஒரு நிலைப்பாடு அவங்க எடுக்கிறாங்க. அதுவும் திருப்பரங்குன்றத்துல மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக அவங்க என்னென்ன கேவலமான நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டாங்கிறது அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இந்த உத்தவ் தாக்கரே ஏன் இப்படி மொழி பிரச்சனையை ஒரு முக்கியமான ஒரு டூல் மாதிரி எடுத்து தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்றுடணும் அப்படின்னு எதிர்பார்த்தார்னா, அவர் இந்த 3 ஆண்டு ஆட்சியில இந்துக்களுடைய நம்பிக்கை அறவே இழந்து விட்டார். அதனாலதான் ஏக்நாத் ஷிண்டேலாம் ஹார்டு கோர் சிவசைனிக் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து சஞ்சய் ராவத்தெல்லாம் வேஸ்ட், ஏன்னா அவரெல்லாம் வெறும் பணத்துக்காக சிவசேனால இருக்கிறோம். ஏக்நாத் ஷிண்டே அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மும்பையில வந்து நீங்க பார்க்கணும். ஆக்சுவலா அவ்வளவு ஆக்ரோஷமான ஒரு ஈடுபாடோட இருப்பாங்க சிவசேனா கட்சி. அந்த சிவசேனாவுடைய கட்சியினுடைய தலையாய கொள்கையே இந்துத்துவா. ஹிந்துத்துவா உடனே அடுத்த மதங்கள் எல்லாம் அவங்க வெறுக்கிறாங்கன்னு அவங்களுடைய கொள்கை என்னன்னா, எங்களுக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க, நீங்க ரோட்ல உட்காந்து நமாஸ் படிச்சீங்கன்னா நாங்களும் ரோட்ல மகா ஆரத்தி செய்வோங்கிறது தான் பாலாசாஹேப் தாக்கரேயுடைய நிலைப்பாடு. அதுக்கு ரொம்ப தீவிரமா ஈடுபாடு கொண்டிருந்தவங்க தான் சிவசைனிக்ஸ்னு சொல்லக்கூடியவங்க. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த உத்தவ் தாக்கரே தன்னுடைய பதவி வெறிக்காக டைல்யூட் பண்ணிக்கிட்டே வந்தார். அது அப்படியே இந்துக்களை வந்து கேவலமா பேசுறது, அதாவது இப்போ கோமாதா பசுவை வந்து ஒரு இது மாதிரி விமர்சனங்கள்லாம் வச்சாரு. கோமூத்திரத்தை பத்தி பல விமர்சனங்களை வச்சாரு. மோதியை பத்தி வச்சாரு. அவருடைய அம்மாவை பத்தி எல்லாம் ரொம்ப கடுமையான கீழ்த்தரமான விமர்சனங்களா. அதை பத்தி வேற யாராவது பேசும்போது, சஞ்சய் ராவத்தோ இல்ல வேற யாராவது பேசும்போது உத்தவ் தாக்கரே அதை பத்தி அப்படியே சிரிச்சுக்கிட்டே அதை ரொம்ப மகிழ்ச்சியோட என்ஜாய் பண்ணாரு அப்படின்னு. இதனுடைய பின்னணியில இந்துக்களுக்கு வந்து சிவசேனா, அதாவது உத்தவ் தாக்கரே அந்த ஃபேமிலி மேல இருந்து வந்த ஒரு அபிமானம் இது எல்லாமே அப்படியே பொடி பொடியா நொறுங்கி போயிடுச்சு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் ஏக்நாத் ஷிண்டே வெளியில வந்தாரு. அதனால இந்து மக்கள் சிவசேனா மேல வச்சிருந்த நம்பிக்கை எல்லாமே அப்படியே தவிடுபொடி ஆயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நமக்கு வந்து இனிமே ஓட்டு கிடைக்காது, நம்ம தோக்க போறோம். அதனால மொழி அரசியல்ல இறங்குனாங்க. அதுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு, ஒரு சான்ஸ் கிடைக்கும். அண்ணாமலை சார் சொன்னது, Bombay is not only for Maharashtra, it is international சிட்டின்னு சொன்னது அப்படியே திரிச்சு, நான் அந்த மதுக்கடை பத்தி சொன்னேன் இல்லையா, அதாவது இந்த காலாவதியான மது விற்பனை, அதை மாதிரி இதையும் திரிச்சு பேசி ஒரு மாதிரி குழப்பிட்டாங்க. ஆனா அது எடுபடலைங்கிறது அடுத்த பிரச்சனை. இப்ப அண்ணாமலை சாரை பத்தி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் மகாராஷ்டிரா மேலேயோ இல்ல மராட்டி மக்கள் மேலேயோ எவ்வளவு பெரிய ஒரு அபிமானம் வச்சிருந்தாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா நல்லா கவனிங்க. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு எப்படின்னா, மராத்தி முக்கியம் கிடையாது, மராட்டா அது முக்கியம். சார் என்ன சார் வித்தியாசம்? மராட்டி வந்து மொழி, ஆனா மராட்டா அப்படிங்கிறது வந்து அந்த மொழியை சார்ந்த ஒரு உணர்வு. அந்த உணர்வை யாரு ஏற்படுத்தினாங்கன்னா சத்ரபதி சிவாஜி மகாராஜ். மராட்டா உணர்வு அப்படி. அந்த மராட்டா உணர்வு எதுல இருந்து, அதனுடைய அடிப்படை இது இந்த நாட்டினுடைய ஆதார அடிப்படையான சனாதன தர்மம், அதை தான் சத்ரபதி சிவாஜி. ஆக மராட்டா உணர்வு தான் முக்கியமே தவிர அதற்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய மராட்டி உணர்வு கம்மி. அதை வந்து இந்த தாக்கரேக்கள் புரிஞ்சுக்கல. இங்கேயுமே தமிழ்ல இருந்து இருக்கக்கூடிய அதனுடைய பண்பாடு, அதனுடைய பழக்க வழக்கங்கள், மொழி அதை சார்ந்து இருக்கும், அந்த மாதிரி தான் வரும். அதை வந்து இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அண்ணாமலை அதை புரிஞ்சுக்கிட்டு மராட்டாங்கிற உணர்வு முக்கியங்கிறது தான் அவர் நல்லா புரிஞ்சு. அதுக்கு உதாரணம் எதை சொல்ல முடியும் அப்படின்னா, மகாராஷ்டிரா வந்து பல விதமான சரித்திர நாயகர்களை உருவாக்கி சத்ரபதி சிவாஜி. நீங்க வந்து அண்ணாமலை அவர்களுடைய ஆபீஸ்க்கு பாத்தீங்கன்னா, அவருடைய டேபிள்ல பாத்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜியினுடைய ஒரு சிலை ஒண்ணு இருக்கும். ஏன்னா மகாராஷ்டிரால வந்து எந்த விழாவா இருந்தாலும் சரி, அது வந்து அரசியல் கட்சிகளுடைய விழாவா இருக்கட்டும் இல்ல அரசு விழாவா இருக்கட்டும், சத்ரபதி சிவாஜிக்கு தான் முதல் மரியாதை. அதை உணர்ந்த அந்த மராட்டாங்கிற உணர்வை உணர்ந்ததுனாலதான் அண்ணாமலை வந்து தன்னுடைய டேபிள்ல சத்ரபதி சிவாஜியினுடைய, அது எதை குறிக்குது, சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை தர்மத்தை குறிக்குது. அதை அவரு விரும்புறார், அதற்கான மரியாதையை கொடுக்குறாரு. அது இருக்கு, நீங்க அதை பார்க்கலாம். அந்த எப்பவுமே நீங்க அண்ணாமலை அவர் டேபிளோட இருக்கிற போட்டோவை பார்த்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜியினுடைய சிலை இருக்கும். அது ஒன்று. அதை தவிர அம்பேத்கரனுடைய படத்துக்கு அவருடைய நினைவு நாள், பிறந்த நாள்லாம் மரியாதை செலுத்து. வீர் சாவர்க்கரை பத்தி புகழ்ந்து பேசுறாரு, பாலகங்காதர திலக்கை பத்தி பேசியிருக்காரு. இவங்க எல்லாம் மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய சரித்திர புருஷர், மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவர்களா இருந்தவங்க. அதெல்லாம் மரியாதையா இதுவா நடத்துறாரு. அதுல ஒரு மகிழ்வு அடைகிறார் அண்ணாமலை. யாரையாவது ஏதாவது ஒரு வார்த்தை தவறா பேசுற, அவ்வளவு எதுக்கு பாலாசாஹேப் தாக்கரே பத்தியே அவர் வந்து நல்ல விதமா தான் பேசியிருக்காரு. ஒரு சின்ன இடத்துல கூட அவதூறோ இல்ல அவமரியாதையோ செய், இதுதான் முக்கியமான செய்தி. அதுதான் மக்கள் கிட்ட இருக்கு. இதுதான் நான் சொல்றது, எல்லை கடந்த அபிமானம் அவர் மேல இருக்கிறது. ஏதோ தமிழர்கள் மட்டும்தான் அவர் மேல அபிமானம் வச்சு பலரும் வச்சிருக்காங்க. சரி, ராஜ் தாக்கரே தகாத வார்த்தைகளை உபயோகித்து அண்ணாமலை அவர்கள் மேல கடுமையான விமர்சனங்களை வச்சாரு. அதை எதிர்த்து இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலங்கள், அவர் முதல்வரா இருக்கட்டும், இல்ல சில அரசியல் கட்சி தலைவர்களா இருக்கட்டும், மாற்று அரசியல் கட்சி தலைவர் யாருமே எனக்கு தெரிஞ்சு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் இல்லை, வருத்தமும் தெரிவிக்கல. அப்படி என்ன காழ்ப்புணர்ச்சி இவர் மேல? இவர்கிட்ட இருக்கிற திறமையினாலயா? இவர்கிட்ட நாளைக்கு ஒரு பதவிக்கு வந்து விடுவார்ன்ற பயமா? இவரை வந்து வெளி உலகத்துல அப்படியே அமுக்கிடணும், ஒளி விட செய்யக்கூடாது, இவர் ஒளிரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடா? இல்ல மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியா, அண்ணாமலையை ஒழிச்சிட்டாங்க வெளி மாநிலத்துல, இனிமே அவர் அந்த பக்கமே போக முடியாது, ஒருவேளை போனா காலை வெட்டிடுவாங்களோ, இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஒரு கீழ்த்தரமான சிந்தனையா என்னன்னு சொல்ல முடியல. ஆனா யாரும் ஒரு சின்ன வருத்தம், ஒரு சில தலைவர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லாதீங்க, அது ஒன்றும் பெருசா மனப்பூர்வமா சொன்ன மாதிரி எனக்கு, நானும் பார்த்தேன், அதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய இதுவா படலை எனக்கு அவ்வளவு. அதாவது ஒரு ஆணித்தரமான மறுப்பு, ஆணித்தரமான வருத்தம் அப்படிங்கிற மாதிரி யாருமே சொல்லல. அந்த சொன்ன ஒரு சிலர் கூட ஏதோ உப்புக்கு சப்பானி மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படிதான் நாம எடுத்துக்க முடியும். ஆனா முக்கியமான தலைவர்கள் யாருமே எதுவுமே சொல்லலைங்கிறது தான் மிக மிக கசப்பான உண்மை. இதை தவிர இன்னொரு கசப்பான உண்மை என்ன அப்படின்னு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த தேர்தல் மூலமா என்ன ப்ரூவ் ஆயிருக்கு, நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. பீகார்ல இருந்து 2-3 தலைமுறைக்கு முன்னாடி குடிபெயர்ந்தவங்க தன்னுடைய தாய்மொழி மராட்டின்னு சொல்லிக்கிட்டு அதை நான் உயர்த்தி பிடிக்க போறேன்னு சொல்றதுல ஏதாவது நியாயம் இருக்கா? இது அரசியல் தவிர வேற என்ன முக்கியத்துவம் அதுல இருக்கு இவங்களுடைய நிலைப்பாட்டுல அப்படிங்கிற கேள்விக்குறி கண்டிப்பா. அதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலையும் தமிழ் தமிழ் தமிழ்னு அப்படியே பேசுறாங்க, பயங்கரமா பேசுறாங்க. ஆனா அவங்களுடைய நிலைப்பாடுகள், அவங்களுடைய வியாபார நோக்கங்கள் எல்லாமே தமிழ் சார்ந்ததாவே இல்லை. அதை தவிர அவங்களுக்கு தாய்மொழி தமிழும் கிடையாது. பல அரசியல் தலைவர்களுக்கு நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு யார் ரொம்ப தீவிரமா தமிழை பத்தி பேசுறாங்களோ அவர் தமிழ் மொழியில நல்லா பேசுவாரா இருக்கும், புலமை இருக்கணும். உண்மையாகவே தாய்மொழி தமிழா அவங்களா உயர்த்தி பேச போறாங்க, உயர்த்தி பிடிக்க போறாங்க அப்படின்னா இது அரசியல் செய்வதாகத்தான் படுகிறது. மொழியை வச்சு அரசியல் செய்யணும், உணர்ச்சிகளை தூண்டணும், பதவியை பிடிக்கணும், அது மட்டும்தான் எனக்கு படுது. இது என்னன்னா சார், இன்னைக்கு இது தெரியுமா அப்படின்னா தெரியாம போகலாம். ஆனா காலம் கண்டிப்பா இப்ப எப்படி மகாராஷ்டிரா ஒரு முனிசிபல் கார்பரேஷன் எலெக்ஷன்ல அது தெள்ள தெளிவா வெளியில வெளிப்பட்டதோ, அந்த மொழி அரசியல் ஒதுக்கப்பட்டதோ, அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்த மொழி அரசியல், மொழியை வைத்து செய்யக்கூடிய ஒரு கேவலமான தகுடுதத்தமான அரசியல் ஒதுக்கப்படும். அப்பதான் அது புரியும், மொழியை வந்து பற்று வேற அரசியல் வேற அப்படின்னு. அது வரும். ஒருவேளை அது விரைவில் வரலாம், 2026 கூட வரலாம், இல்ல 31ல வரலாம், கண்டிப்பா. ஆனா வரும், அது மட்டும் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.